Mooligai Kirukkan YouTube சேனலின் சார்பாக நான் முன்ன ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆற்றுல உட்காந்து ஆற்று தொமுட்டியை பற்றி போட்டிருந்தேன். அதில் ஆற்று தொமுட்டி வச்சுக்கிட்டால் அது என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். ஆற்று தொமுட்டியை கட் பண்ணி தலையில் தேய்ச்சோம்னா தலையில் இருக்கிற பொடுகெல்லாம் போயிடும். பொடுகுனால் வந்து முடி கொட்டும், முடி வளர்ச்சி கம்மியாக இருக்கும். அதை தேய்ச்சோம்னா முடி கொட்டுறது நின்று போயிடும். ஏன்னா அந்த பூச்சி வெட்டு செத்து போயிடும். முடி வளர்ச்சி வரும். நம்ம மேலே எங்கெங்கே சொரியுது ஊறுதுன்னு சொன்னாக்கா அதை தேய்க்கலாம். அடிப்பட்ட புண்ணில் வைக்கலாம். அப்புறம் இந்த ஆற்று தொமட்டியை கட் பண்ணி இந்த பேய் பிடிச்சிருக்கு இல்லைங்களா, அவங்க உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிக்கிட்டாங்கன்னா அந்த பிசாசு வந்து காற்று வந்து வெளியில் போயிடும். அப்புறம் ஒரு முக்கியமானது நான் சொல்லணும், மனநிலை, மன அழுத்தம். அது மாதிரி உள்ளவங்க, ரொம்ப வீக்காக உள்ளவங்களை வந்து சும்மா லைட்டாக ஒரு காற்று அப்படி பண்ணாவே அவங்களுக்கு உடம்புல அவங்க மனசுக்குள்ளே ஒரு கற்பனையில் வந்து நம்மளை பேய் தான் தாக்கிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனால் எல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா டெஸ்ட்டும் எடுப்பாங்க, உடலை ஃபுல்லாக டெஸ்ட் எடுப்பாங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் அவங்க மனநிலை உள்ளே இருக்கிறத வந்து சரிப்படுத்த முடியாது. அப்புறம் சாமியார் சாமியாடிக்கிட்ட போவாங்க. அங்கே போகும்போது அவங்க வேப்பிலை அடித்து அது மேலே இருக்குது பேய் தான் பிடிச்சின்னு இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா இவங்க பண்ணுறதெல்லாம் அப்படி இருக்கும். உத்து பார்ப்பாங்க, மோளம் அடித்தா ஆடுவாங்க. அதெல்லாம் உண்மையில் பேயே கிடையாது. இவங்க மனநிலை, மனப்பேய். புரியுதுங்களா? இப்போ நம்ம ஒரு மோளம் அடித்தோம்னா நம்ம கால் தானாக ஆடும். அந்த மனநிலையில் நம்மளுக்கு அதுதான் இருக்குது இருக்குது இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வீக்கான இருக்கும்போது, மன அழுத்தம் இருக்கும்போது, ரத்த அழுத்தம் இருக்கும்போது அது வந்து மனநிலை சேவ் ஆகிடும், நம்ம மூளையில் சேவ் ஆகிடும். நம்மளை ஏதோ தாக்கிடுச்சு, அதுதான் உண்மை, நம்ம உடம்பு கண்ட்ரோலில் மாறும், அதனால் அதுதான் இருக்குதுன்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். அப்போது வந்து மோளம் அடிக்கும்போது உடுக்க அடித்து பண்ணும்போது இது ஆட ஆரம்பிக்கும், உளர ஆரம்பிப்பாங்க. உளறுதல், உளரும்போது பேய் தான் பிடிச்சிக்கிச்சுன்னு சொல்லிட்டு சாமியார்கள் சாமியாடி பேர் வச்சுடுவாங்க. பேர் சொன்ன உடனே அந்த பொண்ணு கண்ணை மூடிக்கிட்டு, பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் கண்ணை மூடிக்கிட்டு அவங்களுக்கு எந்த பக்கத்தில் யாருன்னா செத்துருந்தாங்களோ அவங்க பேரை சொல்லும். நான் தான் பிடிச்சிக்கிட்டேன், நான் வந்து கொன்னுடுவேன், இதை எடுத்துகிட்டு போயிடுவேன், உங்களால் என்னை ஓட்டவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேய் சொல்லும். பேயில் அந்த மனநிலை மனப்பேய் சொல்லும். அதுக்கு பிறகு இவங்க என்ன செய்வாங்க, உடுக்கடிச்சு பம்படிச்சு இல்லை அப்படியே மந்திரம் சொல்லி அதை ஓட்ட ஆரம்பிப்பாங்க. ஓட்ட ஆரம்பித்து இதை ஆடும். இதை வந்து துன்புறுத்துவாங்க. இந்த உடலை துன்புறுத்தி அடித்து அது மேலே கற்பூரத்தை கையில் கற்பூரத்தை ஏற்றி, இல்லை உலக்கி உர உரலை தூக்கி தலையில் வச்சு சாணியை கரைச்சி ஊற்றி அதை எட்டுன்னு போயிட்டு இட்டுன்னு போயினா அதை அடி தாங்காமல் என்ன சொல்லிடும், நான் போகிறேன்னுடும். எதனால் போகுது அது? அந்த மனப்பேய் அடி தாங்காமல் போகுது. ம் அங்கே இட்டுன்னு போயிட்டு அடிச்சுட்டு வந்தோடனே அந்த மனசு என்ன செய்யுது, அப்பா போயிடுச்சு, நம்மளை விட்டு போயிடுச்சு அப்படின்னு ஒரு திருப்தியோடு வந்துடுது, சரியாயிடுறாங்க. இவங்க டாக்டர்கிட்ட போகிறாங்க. இவங்களுக்கு உடம்புல பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி, மனசில் பிரச்சனை இருக்குது, உடம்புல பிரச்சனை இருக்குது, டாக்டர்கிட்ட போகிறாங்க. ஸ்கேன் பண்ணுறாங்க. எனக்கு அங்கே வலிக்குது, இங்கே வலிக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் டாக்டர் ஒன்றுமே இல்லை, எல்லாம் சரியாக இருக்குது, ஸ்கேன் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இந்த டாக்டரு படிக்காத ஒரு டாக்டரு, இவங்க என்ன செய்கிறாங்க, அதை இந்த மனப்பேயை ஓட்டிடுறாங்க. இந்த மனப்பேயை ஓட்ட தான் சாமியார்கள். இதை யாராலும் ஓட்ட முடியாது இந்த மனப்பேயை. சில பேர் கவுன்சிலிங் தருவாங்க. கவுன்சிலிங்கில் அப்படியே கொடுக்கும்போது அதை பற்றி உண்மை தெரியும். அங்கே போனால் தான் அது உண்மை தெரியும். கவுன்சிலிங்கில் சில பேருக்கு சரியாயிடும். கவுன்சிலிங் போகாதவங்க என்ன பண்ணுவாங்க, கிராம டாக்டர், படிக்காத டாக்டர், அவங்க சாதா சாமியாடிகள், சாமியார்கள், அவங்க என்ன செய்வாங்க, அந்த பேயை ஓட்டிடுவாங்க. அப்புறம் ஒரு வாரத்துக்கு முன்னே ஒரு ஒருத்தர் செத்துட்டார். அவங்க சாட்டை அடிக்கிறவங்க, நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க. நான் அவங்கள நான் வந்து ஒதுக்கெல்லாம் வைக்க மாட்டேன். சாட்டை அடிக்கிறவங்கன்னு சொல்லக்கூடாது, அந்த இதை அவர் சொன்னால் தான் தெரியும். அதனால் சாட்டை அடிக்கிறாங்க. அவர் அந்த தம்பி வந்து எனக்கு ஒரு கூட பிறக்காத ஒரு தம்பி மாதிரி. அது தங்கச்சி. அவங்க மாமனார் செத்துட்டார். செத்துட்டு உடனே அந்த பொண்ணு ரொம்ப வீக்கான பொண்ணு, நான் அது மேலே ஏறிக்கிட்டேன், நான் அந்த பொண்ணை சாவடிச்சிடுவேன், அந்த பொண்ணை நான் எட்டுன்னு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கு. ஏன் அந்த பொண்ணு மேலே ஏறினா கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, அந்த அந்த பொண்ணு சொல்லி பொண்ணு மனசில் என் மனசில் என்ன பதிஞ்சிருக்குன்னா, அந்த பொ என் பையனுக்கு பொண்ணு தரல, அதனால் இந்த பொண்ணை நான் சாவடிக்க போகிறேன், அவங்க தங்கச்சி தரல, அவங்க சின்ன பையனுக்கு பொண்ணு கேட்டு தரலன்னு அந்த பொண்ணை நான் சாவடிச்சிட போகிறேன். செத்துட்டா பிறகு அந்த ஆத்மா பேசு. ஆத்மா இருக்கிறது உண்மை, நான் பார்த்துருக்கேன். ஆத்மா உண்மை, பேய் உண்மை, பிசாசு உண்மை, குட்டிச்சாத்தான் உண்மை, காட்டேரி உண்மை, கடவுள் என்பதும் உண்மை. நான் சொன்னால் நம்ப மாட்டாங்க, ஏன்னா இந்த வயசில் இது நடந்திருக்குமா அப்படின்னு சொன்னான். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் சித்தரசூரில் ஒரு பையனுக்கு முனி இறக்குறேன். இறக்கின உடனே அவன் பேக் சைடில் வந்து நிற்கிது மினி.
முனி உருவம் அப்படியே நிற்கிது பின்னாடி. நான் பூஜை பண்ணி முடிச்சுட்டு தம்பி வந்துருச்சு பின்னாடி நிற்கிதுடா அப்படின்னு, நீ ஒரு செல்ஃபி எடுத்து பாரா அப்படின்னு. செல்ஃபி எடுத்து பார்த்த உடனே இந்த இடத்துல உருவமாக நிற்கிது, சடையை விரித்து போட்டுன்னு பல்லு ஈன்னு இழிச்சு நிற்கிது. ஃபோட்டோவில் செல்ஃபியில் எடுத்துனோடனே அதில் காட்டிடுச்சு. இப்போ திரும்பி பார்த்தா காணாம். மறுபடியும் எட்றான்னு இந்த பக்கம் திரும்பி நின்றுக்கிட்டா அங்கே வந்து நிற்கிது. அவன் அவன் க இது க தலைக்கிட்டே வந்து வாயை வச்சு நிற்கிது. அது பிறகு அதே மாதிரி தம்பி நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அதே செல்ஃபி நான் வச்சு நான் எடுத்து பார்த்தா அதே மாதிரி நிற்கிது. அதுக்கு நான் என்ன செய்கிறேன், நான் உனக்கு பயப்பட மாட்டேன், உனக்கு மேலே ராஜாதி ராஜ ராஜகுமார கால பைரவன் நான், என்னை ஒன்றும் பண்ண முடியாது முனி சடாமுனின்னு சொல்லிட்டு அதுக்கு நான் சவால் கொடுத்து நான் அது என்ன ஒரு ரேஞ்சில் இருக்கோ அதேமாரி பண்ணுறேன். அதுக்கு பிறகு எடுக்கிறோம், அங்கே ஃபோட்டோவில் இல்லை. இது நடந்தது. இந்த ஃபோட்டோ கூட என்கிட்ட இருக்குது. அந்த தம்பி பண்ருட்டிங்க பக்கத்தில் பாலூருக்கு பக்கம் நடு சென்டரில் இருக்குது. காஞ்சி நகர் தான் பொண்ணு காட்டினான் அந்த தம்பி. அதுலேருந்து என்னை எங்கே பார்த்தாலும் வந்துடுவான். ஏன்னா நான் நேரில் பார்த்தோம்ல, அந்த ஃபோட்டோ நிறைய பேர்கிட்ட வச்சுருந்தேன். நான் அதை நான் எடுத்து அடுத்த வீடியோவில் நான் அதை போடுறேன். அந்த தம்பியை நான் பேச வைக்கிறேன். இதெல்லாம் உண்மையாக நடந்தது. நான் என்னுடைய இதில் பேய் ஓட்டுறதுல எவ்வளோ நடந்திருக்கு. அப்படியே கரெக்டாக பேசுவோம். ஆத்மா கிட்டே பேசுனா அந்த ஆத்மா அவங்க குரலில் பேசுகிறதா சொல்லுவாங்க. நான் அப்போது ஆத்மா கிட்டே பேசுகிற ஸ்பெஷலிஸ்ட். நான் பேச மாட்டேன், அவங்க சொந்தக்கார உடம்புல இறக்கி பேச வைப்பேன். செத்துப்போன ஆத்மாவை பேச வைப்பேன். இதுமாரி நிறைய நடந்திருக்கு. பேசணும்னா நிறைய பேசலாம், டைம் ஆகி போச்சு. வாழ்க வளமுடன். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவாய் போற்றி போற்றி. நாளைக்கு பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கிடைக்கணும்னா பெல் பட்டன் அழுத்திடுங்க.